சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் உருவாகும் திரைப்படம் கூலி. இப்படத்தின் புது புது தகவல்கள் வந்து கொண்டே இருக்கிறது. அதன்படி தற்போது இந்த படத்தோட டீசர் குறித்த அப்டேட் வெளியாகி உள்ளது. இந்த கூலி திரைப்படம் பேன் இந்தியா படமாக உருவாகி வருகிறது. இந்த படத்தை சன் பிக்சர்ஸ் தயாரிக்கிறது. இப்படத்தில் ரஜினியுடன் சௌபின் ஷாயிர், நாகார்ஜுனா, சத்யராஜ், உபேந்திரா, ஸ்ருதிஹாசன் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்து வருகின்றனர். நடிகை பூஜா ஹெக்டே இப்படத்தில் ஒரு குத்து பாடலுக்கு டான்ஸ் ஆடியிருக்காங்க. இசை அனிருத். இந்த படத்தோட ஷூட்டிங்ஸ் வேலைகள் ஹைதராபாத் மற்றும் பேங்காக் ஆகிய பகுதிகளில் நடைபெற்று முடிவடைந்துள்ளது. கடைசியாக ஷூட்டிங் வேலைகள் சென்னையில் விறுவிறுப்பாக நடைபெற்று தற்போது இந்த படத்தோட ஒட்டுமொத்த ஷூட்டிங்ஸ் பணிகளும் முடிந்துவிட்டதாக சொல்லப்படுகிறது. தற்போது இந்த படத்தின் பின்னணி வேலைகள் நடைபெற்று வருகின்றன. இந்த திரைப்படம் வருகிற ஆகஸ்ட் 10ஆம் தேதி அல்லது தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த படத்தோட டீசர் எப்பொழுது என ரசிகர்கள் மிகவும் ஆவலுடன் காத்து கொண்டிருக்கின்றனர். இந்நிலையில் இப்படத்தின் டீசர் குறித்த அப்டேட் வெளியாகியுள்ளது. அதாவது இந்த கூலி படத்தின் டீசர் வருகிற மார்ச் 14ஆம் தேதி வெளியாகும் என தகவல் வந்துள்ளது. இதனால் ரசிகர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் இதுபோல சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் கமெண்ட் பண்ணுங்க.